ஓம் சாந்தி. 11-6-2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் சம்பூர்ணமாக வேண்டும். ஏனெனில் வீடு திரும்பிச் செல்ல வேண்டும் மற்றும் பாவனமான உலகில் வர வேண்டும். கேள்வி: சம்பூர்ண பாவனம் ஆவதற்கான யுக்தியாது? பதில்: சம்பூர்ண பாவனம் ஆக வேண்டும் என்றால் முழுமையான ஏழையாகுங்கள். தேகத்துடன் அனைத்து பிற சம்பந்தங்களையும் மறந்து விடுங்கள் மற்றும் என்னை நினைவு செய்யுங்கள். அப்பொழுது பாவனம் ஆவீர்கள். இப்பொழுது நீங்கள் இந்த கண்களால் என்ன பார்க்கின்றீர்களோ இவை அனைத்தும் அழியப் போகின்றன. எனவே பணம், செல்வம், வைபவங்கள் ஆகிய அனைத்தையுமே மறந்து ஏழையாகுங்கள். அப்பேற்பட்ட ஏழைகளே இளவரசர் ஆகிறார்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் ஆத்மாக்கள் எல்லாருமே பவித்திரமாக இருப்பார்கள் என்பதை குழந்தைகள் நல்ல முறையில் புரிந்துள்ளார்கள். நாம் தான் பாவனமாக இருந்தும் பதீதமான மற்றும் பாவனமான என்று ஆத்மாவிற்குத்தான் கூறப்படுகிறது. ஆத்மா பாவனமாக இருக்கும் பொழுது சுகம் இருக்கும். நாம் பாவனம் ஆனோம் என்றால் பழைய உலகின் எஜமானர் ஆவோம் என்றது புத்தியில் வருகிறது. இதற்குத்தான் புருஷார்த்தம் செய்கிறோம். 5000 வருடங்களுக்கு முன்னால் பாவன உலகம் இருந்தது. அதில் அரைக்கல்பம் நீங்கள் பாவனமாக இருந்தீர்கள், மீதி இருப்பது அரைக்கல்பம். இந்த விஷயங்களை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. பதீதம் மற்றும் பாவனம், சுகம் மற்றும் துக்கம், பகல் மற்றும் இரவு பாதி பாதி என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். யார் நல்ல அறிவாளிகளோ, யார் நிறைய பக்தி செய்துள்ளார்களோ அவர்களே நல்ல முறையில் புரிந்து கொள்வார்கள். இது மனித சிருஷ்டி என்ற விருட்சமாகும். விருட்சத்திற்கு அவசியம் விதையும் இருக்க வேண்டும். தந்தைதான் புரிய வைக்கின்றார். பாவன உலகம் எவ்வாறு பதீதமாகிறது, பின் நான் பாவனமாக்குகிறேன். பாவன உலகம் சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. சொர்க்கம் கடந்து சென்று விட்டது, பின் அவசியம் மீண்டும் திரும்பி வர வேண்டும். எனவேதான் உலக சரித்திரம் மீண்டும் அவ்வாறு நிகழ்கிறது என்று கூறப்படுகிறது. அதாவது உலகம்தான் பழையதிலிருந்து புதியதாக, புதியதிலிருந்து பழையதாக ஆகிறது, திரும்பவும் ரிப்பீட் ஆகிறது என்பதாகும். டிராமா என்ற வார்த்தை மிக அழகாக உள்ளது.
இந்த சங்கம யுகத்தின் ஆயுள் சிறியது. நான் இவரது வானப்பிரஸ்த நிலையில் அநேக ஜென்மங்களின் கடைசி ஜென்மத்தில் பிரவேசம் செய்கிறேன் என்று தந்தை கூறினார். குழந்தைகளுக்கு இது உபசாரம் அல்லவா? தந்தை இவருக்குள் பிரவேசம் செய்துள்ளார், நான் ஆத்மாக்களிடம்தான் பேசுகிறேன் என்று தந்தை கூறுகிறார். ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டினுடைய பாகமும் சேர்ந்தாற் போல நடக்கிறது. இது ஜீவாத்மா என்று கூறப்படுகிறது. பவித்ர ஜீவாத்மா, அபவித்ர ஜீவாத்மா. சத்தியுகத்தில் மிகவும் குறைவான எண்ணிக்கையில் தேவி தேவதைகள் இருப்பார்கள். இது உங்கள் புத்தியில் உள்ளது. பிறகு நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான கதையை இந்த கல்யாணக்காரி சங்கம யுகத்தில் தந்தை வந்து நமக்கு புரிய வைக்கின்றார். மேலும் ஆண்டியிலிருந்து அரசன் என்றும் கூறப்படுகிறது. அதனுடைய விளக்கத்தை தந்தையே கூறுகிறார். வரதானம்: வியப்பூட்டக்கூடிய செயலை காண்பிப்பதற்கு பதிலாக அழியாத பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரமாகிவிடக்கூடிய சித்தி சுரூபம் ஆவீர்களாக. ஸ்லோகன்: எல்லையில்லாத வைராக்கிய உள்ளுணர்வின் வாயுமண்டலம் இருந்தது என்றால் சகயோகி சகஜயோகி ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நரனிலிருந்து நாராயணனாவதற்கான கதை என்ன என்று தந்தையே வந்து நமக்கு புரிய வைக்கின்றார். அதை பற்றி பார்ப்போம். ஆத்மா சிறிய நட்சத்திரமாகும் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். தந்தையும் சிறு நட்சத்திரம் ஆவார். ஆனால் அவர் ஞானத்தின் கடல், சாந்தியின் கடல் ஆவார். உங்களையும் தனக்கு சமமாக ஆக்குகிறார். இந்த ஞானம் குழந்தைகளாகிய உங்களுக்கு உள்ளது. அதை பிறகு மற்றவர்களுக்கு புரிய வைக்கிறீர்கள். பின் சத்தியுகத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது இந்த ஞானம் கூறுவீர்களா என்ன? இல்லை. ஞானக்கடலான தந்தையோ ஒரே ஒருவராவார். அவர் உங்களுக்கு இப்பொழுதுதான் கற்பிக்கிறார். அனைவருடைய வாழ்க்கை சரித்திரமும் வேண்டுமல்லவா? அதை தந்தை கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் நீங்கள் அடிக்கடி மறந்து விடுகிறீர்கள். உங்களுடையது மாயையுடன் யுத்தமாகும். பாபாவை நாம் நினைவு செய்கிறோம், பின் மறந்து விடுகிறோம் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். உங்களை மறந்து விடுமாறு செய்யும், அதாவது தந்தையிடமிருந்து முகத்தை திருப்பிவிடும் மாயைதான் உங்களது எதிரி என்று தந்தை கூறுகிறார். குழந்தைகளாகி நீங்கள் ஒரே ஒரு முறை தந்தைக்கு முன்னால் இருக்கிறீர்கள். தந்தை ஒரே ஒரு முறை ஆஸ்தி அளிக்கிறார். பின் தந்தைக்கு முன்னால் வருவதற்கான அவசியமே இல்லை. பாவாத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக சொர்க்கத்தின் எஜமானராக ஆக்கிவிட்டார். அவ்வளவுதான்.
பின் வந்து என்ன செய்வார்? நீங்கள் அழைத்தீர்கள் மற்றும் நான் முற்றிலும் சரியான நேரத்தில் வந்தேன். ஒவ்வொரு 5000 வருடங்களுக்கு பின்னரும் நான் எனது குறித்த நேரத்தில் வருகிறேன். இது யாருக்குமே தெரியாது. சிவராத்திரி ஏன் கொண்டாடுகின்றீர்கள்? அவர் என்ன செய்தார்? யாருக்குமே தெரியாது. எனவே சிவராத்திரிக்கு விடுமுறை ஆகியவை எதுவும் விடுவதில்லை. மற்ற எல்லாருக்கும் விடுமுறை அளிக்கிறார்கள். ஆனால் சிவபாபா வருகிறார், இவ்வாறு தனது பாகத்தை நடிக்கிறார். அவர் பற்றி யாருக்குமே தெரிய வருவதில்லை. பொருளே தெரியாமல் உள்ளார்கள். பாரதத்தில் எவ்வளவு அறியாமை இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு இருக்கின்றீர்கள் இப்பொழுது. ஆகவே சிவபாபா தான் பாரதத்திலும் வருகிறார், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஆவார். எனவே அவசியம் மனிதர்களை உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆக்குவார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நான் இவருக்கும் ஞானம் அளித்தேன், யோகம் கற்பித்தேன், பின் அவர் நரனிலிருந்து நாராயணன் ஆனார் என்று தந்தை கூறுகிறார். அவர் இந்த ஞானம் கேட்டிருக்கிறார். இந்த ஞானம் பாரதத்திற்காகவே உள்ளது, மற்ற எவருக்கும் கற்றுத்தருவதில்லை. நீங்கள் மீண்டும் அவ்வாறு ஆக வேண்டும், வேறு யாரும் ஆவதில்லை. இது நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான கதையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சில முக்கிய கருத்துக்களை விளக்கமாக கூறுகிறார். தலைப்பு ஆண்டியிலிருந்து அரசன் என்று பாடமும் பட்டிருக்கிறது. ஆண்டி என்பது யாருக்கு கூறப்படுகிறது? ஆத்மாவிற்கு தான். சரீரத்துடன் கூட ஏழை அல்லது செல்வந்தர் என்று கூறுகிறார்கள். இச்சமயம் எல்லாருமே ஏழைகளாகி விடுகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எல்லாம் அழிந்து விடுகிறது. நீங்கள் இச்சமயத்தில்தான் சரீரத்துடன் சேர்ந்து ஏழை ஆக வேண்டும். பைசா பணம் என்னவெல்லாம் உள்ளதோ எல்லாமே அழிந்துவிடும். ஆத்மா ஏழை ஆக வேண்டியுள்ளது. எல்லாமே விட்டுவிட வேண்டும். பின் இளவரசராக வேண்டும். இதைத்தான் ஆண்டியிலிருந்து அரசன் என்று சொல்லப்படுகிறது. பணம் செல்வம் ஆகிய அனைத்தையும் விட்டுவிட்டு ஏழையாகி நாம் வீடு செல்வோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பின் புது உலகில் இளவரசராக வருவோம். என்னவெல்லாம் உள்ளதோ அனைத்தையும் விட்டுவிட வேண்டும். இந்த பழைய பொருட்கள் எதற்கும் பிரயோஜனம் இல்லை. ஆத்மா பவித்திரமாக ஆகிவிடும் மற்றும் முந்தைய கல்பத்தைப் போல தனது பாகத்தை நடிக்க இங்கு வரும். பிரம்மபாபா கூட சாட்சாத்காரம் சிவபாபா செய்வித்த போது சரியாக புத்தியில் புரிந்து கொண்டு தீர்மானிக்கும் சக்தியையும் பயன்படுத்தி ஒரு வினாடியில் அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டார். ஆண்டியிலிருந்து அரசனாகிவிட்டார். எந்த அளவிற்கு நீங்கள் இதனை தாரணை செய்வீர்களோ அந்த அளவு உயர்ந்த பதவி கிடைக்கும். இச்சமயம் ஒருவரிடம் 5 கோடி இருக்கிறது என்றாலும் கூட எல்லாமே அழிந்து போய்விடும். நாம் மீண்டும் நமது புது உலகத்திற்கு செல்கிறோம். இங்கு நீங்கள் வந்திருப்பதே புது உலகத்திற்கு செல்வதற்காக. வேறு எந்த சத்சங்கங்களிலும் நாங்கள் புது உலகத்திற்காக படித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்க மாட்டார்கள். குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் பாபா நம்மை முதலில் ஏழையாக ஆக்கி பின் இளவரசராக்குகின்றார் அல்லவா? எதுவுமே இருக்கப் போவதில்லை. தேகத்தின் எல்லா சம்பந்தங்களையும் விட்டுவிட்டீர்கள் என்றால் ஏழையாகி விடுகிறீர்கள் அல்லவா? எதுவுமே இல்லை. இப்பொழுது பாரதத்தில் எதுவும் இல்லை. இப்பொழுது பாரதம் ஏழையாக திவாலாகிவிட்டுள்ளது. பின் செல்வம் நிறைந்ததாக ஆகும். யார் ஆகிறார்கள்? ஆத்துமா சரீரம் மூலமாக ஆகிறது. இப்பொழுது ராஜாராணி கூட இல்லை, அவர்களும் திவாலாகி உள்ளார்கள். ராஜாராணியின் கிரீடம் கூட இல்லை, அந்த கிரீடமும் இல்லை, ரத்தினங்கள் பதித்த கிரீடமும் இல்லை. இருள் நிறைந்த நகரமாகும். சர்வவியாபி என்று கூறிவிடுகிறார்கள். அதாவது எல்லாவற்றிலும் பகவான் இருக்கிறார். கல், மண், நாய், பூனை எல்லாவற்றிலும் உள்ளார். இதற்குத்தான் இருள் நிறைந்த நகரம் என்று கூறப்படுகிறது. பிராமணர்களாகிய உங்களது இரவாக இருந்தது. இப்பொழுது தந்தை வந்தவுடன் உங்களுக்கு ஞானம் கொடுத்தவுடன் ஞான பகல் வந்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டீர்கள். சத்தியுகத்தில் எல்லாருமே ஏற்றப்பட்ட ஜோதி ஆவார்கள். இப்பொழுது தீபம் முற்றிலும் மங்களாக ஆகிவிட்டுள்ளது. பாரதத்தின் தான் தீபம் ஏற்றுவதற்கான வழக்கம் இருக்கிறது. வேறு யாரும் தீபம் ஏற்றுகிறார்களா என்ன? உங்களது ஜோதி அணைந்துள்ளது. சத்தோ பிரதானமான உலகில் எஜமானாக இருந்தீர்கள். அந்த சக்தி குறைந்து குறைந்து இப்பொழுது கொஞ்சம் கூட சக்தியே இல்லை. மீண்டும் தந்தை உங்களுக்கு சக்தி அளிக்க வந்துள்ளார். பேட்டரி நிரம்புகிறது. ஆத்மா மீண்டும் தந்தையின் நினைவில் இருக்கும். அப்பொழுதுதான் நாம் நம்முடைய ஆத்மா பேட்டரி நிரம்புகிறது. இதனை எல்லாம் தந்தை வந்து நமக்கு புரிய வைத்து ஆண்டியிலிருந்து அரசனாக ஆக்குகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. குஷி என்ற பொக்கிஷத்தை பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள். அதை பற்றி பார்ப்போம். இந்த கடைசி பிறவியில் பிராமண ஆத்மாக்கள் மூலம் அனைத்து கணக்கு வழக்குகளை இங்கேயே முடிக்க வேண்டும். தர்மராஜபுரியில் இருந்து தப்பிப்பதற்காக பிராமணர்கள் அங்கங்கு நிமித்தமாக இருக்கின்றனர். ஆகவே இந்த பிராமண பரிவாரத்தில் என்ன நடக்கிறது என்று பயப்படாதீர்கள். இதுவும் கணக்கு வழக்கு முடிப்பதற்கான வழியாக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியில் இருங்கள். ஓம் சாந்தி.
யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா. தனக்கு என்றே வாழ்பவன் போகி, பிறர்க்கு என்றே வாழ்பவன் தியாகி. தனக்கு என்றே வாழ்பவன் போகி, பிறர்க்கு என்றே வாழ்பவன் தியாகி. தன்னை உயர்த்தி பிறரையும் உயர்த்த வாழ்பவன் ராஜயோகியே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா. உடலும் மனதும் பொருளும் ஆவியும் தந்தைக்காக அர்ப்பணித்தே. உடலும் மனதும் பொருளும் ஆவியும் தந்தைக்காக அர்ப்பணித்தே. தூய்மையில்லா இந்த உலகில், தூய்மையில்லா இந்த உலகில் தாமரை மலர் போலே நாம் வாழ்வதா? தந்தை உதவி இறுதி வரையிலும் கிடைத்திடுமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே.